அப்டா மார்க்கெட் பகுதி லேலம் நடக்கும் காட்சி.
10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா விடலாமா? விடலாமா? 10 ரூபா விடலாமா? 10 ரூபா விடலாமா? 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா. இல்லையா யாரு இங்க வரேன். நான் 10 ரூபா
கீழே கிடக்காத. பேச்சு மாற்றேன். அடுத்தது 35 ரூபா போட்டு யாருக்கு அவ்வளோ எடுப்பாவில?
வாங்க ஐயா,
ஆமா, அவ்வளோத்தையும் எடுக்க.
35 ரூபா போட்டு எடுத்தாரு.
35.
வாங்க. நாடு கேளுங்க. நாடு 10 ரூபா, 10, 10 ரூபா, 10 ரூபா, 11 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 12, 13 ரூபா, 15 ரூபா, 15, 15 ரூபா, 15க்கு மேல 15 கோடி வேண்டாம்.
5
15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 6, 16 ரூபா, 16 ரூபா, 16 ரூபா, 16, 7, 17 ரூபா, 17 ரூபா, 18 ரூபா, 18, 18க்கு மேல 19, 19 ரூபா, 19 ரூபா, 19 ரூபா, 19 ரூபா, 19, 19, 19, 19 ரூபா, 19 ரூபா, 19 ரூபா.
அழகி கேட்கலாம்.
பீக்க எழுதி அந்த இடையை பார்த்து இங்க வா, இங்க வா. வேறு இதாங்க ஐயா, இதாங்க தூக்க அதுல போட்டுட்டு தூக்க.
10 ரூபா.
10 ரூபா, 10 ரூபா, 1 2 3 4 5, 15, 15 ரூபா, 6 ரூபா, 16 ரூபா, 17 ரூபா, 17, 17 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா, 17 ரூபா, 18
55 ரூபா சேனடை எவன் ஆளுங்க வர சொல்லு. 6
இது கரிமாங்கா இல்லையா?
ரூபா, 18, 18 ரூபா, 18 ரூபா, 18, 18 கூட்டி ஏண்டா 18 விடலாமா?
கரிமாங்கா தானே?
18, 18 ரூபா, 18 ரூபா, 18, 18 ரூபா, 18 ரூபா, 6 6. அது பிகே, இது 6 6 இல்ல. 15 ரூபா, 15, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15, 15 ரூபா, 15, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா, 15 ரூபா கொட்டி வேண்டாம்.
ஏழம்ல சேர்த்த
15 விடலாமா? 15 விடலாமா? 15 ரூபா, 15 ரூபா பேட்டு தந்துடுங்க. கட்டணுமா ஐயா?
ஆமா.
பாபா உங்களை புரியா?
சிவா சரக்கு தான் நீங்க கேட்கதான் வேலை பார்த்துக்கிடுங்க. எடுத்துட்டு போய் அது போச்சு அது போச்சுன்னு சொல்லப்படாது. 50 ரூபா, 60, 60 ரூபா, 60 ரூபா, 200 ரூபாய் பழம் கிடையாது.
60
600 ரூபா, 60 ரூபா, 60,
பீஸ் வெட்டுமாப்பா.
என்ன விலைக்குள்ள பணம் இதுல கிடையாது.
61, 2 3 4 5, 65, 70 ரூபா,
70.
ஒண்ணு.
71 ரூபா, 75 ரூபா,
5.
இல்லை இப்ப
80 ரூபா, 85 ரூபா, 85க்கு மேல, 85க்கு மேல 90 ரூபா, 90, 95 ரூபா, 95க்கு மேல 95, 96 ரூபா, 97 ரூபா, 97
5. 5. பெரிய பாதி.
இதான் ஆயிட்டான்.
ரூபா, 98 ரூபா, 98க்கு மேல 100 ரூபா, 100 ரூபா அடிச்சாச்சு.
வேற நாளைக்கு ஒரு ரூபா 2 ரூபா ஏழை மாதிரி.
100, 100க்கு மேல இருக்கு. 100, 100 ரூபா, 1 ரூபா, 102, 102 ரூபா, 102 ரூபா, 102 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 105, 105க்கு மேல, 105, 105 ரூபா, 105 விடலாமா? 6, 7, 107 ரூபா, 107, 107 ரூபா எஸ்எம்எஸ் எழுதி.
ஒரு 3 கிலோ கழிச்சு இருக்குண்ணா.
எதை புரியாது?
எதை புரிய? ஒரு 3 கிலோ கழிச்சு ஏற்றி போடுறேன்னா 3 கிலோ
சாக்க முடியல.
அந்த கத்திரிக்காய் கடைகள் 200 ரூபா, 200 ரூபா, 200 ரூபா.
கழிச்சு அவசரம் நிறைய கிடக்கு. காலி மேலே உடைக்காரன்னு கேட்டிருக்கு.
ஸ்ரீகாந்த் 200 ரூபா, 200, 200 ரூபா, 200 ரூபா.
இங்கே பாரு, எல்லாம் வாட்ஸ்அப்பில் எடுக்காப்புல பார்த்துக்க.
நாடங்கா, நாடங்கா 200 ரூபா, 200, 200, 25, 50, 300 ரூபா, 300க்கு மேல, 300, 300 ரூபா, 300 ரூபா.
சூத்தரிக்கா போகிற அவ்வளோ வாட்ஸ்அப்பில் எடுத்துக்காப்புல. அதில் சூத்தையெல்லாம் தெரியாது, அதை எடுத்து போதும் கிடையாது.
ஒரு மூடை கத்திரிக்காய் 300 ரூபாய் கேள்வி கொடுடா. 300 ரூபா, 300 ரூபா, 300.
இல்லை 3 கிலோ கழிச்சு என்ன சொல்லியாச்சு.
ஆனந்த் உண்டுமா? 300 ரூபா. செகண்ட் தான், செகண்ட் தான். 300 ரூபா, 300 ரூபா. ஆனந்த் உண்டுமா?
350.
350 ரூபா, 350க்கு மேல, 350, 350, 350, 350, 350, 350, 350, 350.
பொழிச்சு அனுக்கானுல எங்களுக்கு மாறுகிற ஏ தை ஏ தை எவ்வளோ சிந்து தை.
ஆனந்த வடசேரி எழுதிக்க.
கத்திரியா போடுங்க அண்ணா. இதை தூக்கி போடுங்க.
அந்த தப்பு எடு, அதை தட்டு பாரு.
300 ரூபா, 300, 300 ரூபா, 300 ரூபா, 300, 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா,
ஏன் எலுமிச்சம்பழம்
கேட்டுக்க, சாக்குள்ள விலை ஆச்சு.
325, 325 ரூபா, 325, 325 ரூபா, 325, 325 விடலாமா?
இது இது
325, 6 6 எழுதிக்க.
வேற பருவட்டை தான் இருக்காப்பா.
7, 700 ரூபா, 700, 800, 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா, 900 ரூபா. கடிச்சு ஊத்தணும் கிடையாது பார்த்துக்கிட்டு. 900 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000 ரூபா, 1050, 100, 1100 ரூபா, 1100க்கு மேல ஒண்ணுமா? 1100, 1100, 50, 1150, 200, 1200 ரூபா, 1200. 60 கிலோ கத்திரிக்காய் 1200 ரூபா கிளை கொடுண்டா. 1250, 1250 கம்மி விடலாமா? 1250, 1250, 1250, 1250 விடலாமா ஐயா? 1250, 1250, 1250, 1250, 1250. அரை மண்டுமா? 1250 எத்தனைப்பா? ஒண்ணு. ஒரு மூடாதான் ஏலம் போட்டிருக்கு. 1250 அதுக்கு மேல கேளுங்க. 1250க்கு மேல 300 ரூபா, 300, 1300. இந்த மூடை 1250 ரூபா ஆனந்துக்கு. 1300 ரூபா, 325, 50, 350, 350க்கு மேல 350 உண்டுமா? 350 எத்தனை? நான் 350 ஒன்று ஜம்மா எழுதிக்க. அடுத்தது 350க்கு மேல 1350 அன்னம் ஒண்ணு எழுதிக்க. 1350 சம்ம ஒண்ணு அன்னம் ஒண்ணு. ஓடியா வெள்ளரிக்காடு, ஓடியா ஓடியா.
ஏ வெள்ளரிக்கால வெள்ளரிக்கால குருபாலை வெள்ளரிக்காய் 200 ரூபா. 25 50 75 300 ரூபா. 325 50 நாடங்கா 350 75 60 கிலோ காய் இருக்கு. 375 ரூபா. 80 400 ரூபா. 60 கிலோ காய் இருக்கு. 400 ரூபா. 425 50 475 ரூபா. 500 ரூபா. 500 500 ரூபா. 500 500 ரூபா. 525 50 550 550 75 600 600க்கு மேல 625 625 ரூபா. 625 ரூபா. 50 650 650 650 650 650 650 ரெண்டு ஆனந்த் எழுதிங்க. ஆமா
உனக்காக நாங்கள் அப்ப நான்
நின்னுடுங்க, என்ன கேட்டுடுங்க. 200 ரூபா. 200 ரூபா. 200 200 200 ரூபா. 200 ரூபா. அதே காதாமடி சாக்கு கொஞ்சம் 200 ரூபா. 25 50 75 300 ரூபா. 300 300க்கு மேல 300 உண்டுமா? 300க்கு மேல உண்டுமா? 300 ரூபா. 300 ரூபா. 300 300க்கு மேல 300 ரூபா. கணேசா 300 ரூபா. 300 300 300 ரூபா. 300 ரூபா. 300 ரூபா. 300 ரூபா. எத்தனைப்பா
ஏன் நமக்கு ஒண்ணு,
கணேசா? 300 ரூபா விலை. பிஎம்எனுக்கு 6, 8 2. நின்னுடுங்க
நமக்கு ஒண்ணு.
நமக்கு ஒண்ணு.
நின்னுடுங்க. அடுத்து அடுத்து வாங்க.
வேலை.
பிஎம்எனுக்கு 6, 8 2. அண்ணன் எழுதிக்க.
சரி, நான் வாரேன்.
ஏழு 250 ரூபா. 250 300 ரூபா. 300 300 ரூபா. 300 300 ரூபா. 300 325 325க்கு மேல 50 350 350 350 350 6 எல்லாம் சொல்லுங்க. 350 6 எல்லாம் சொல்லுங்க.
60 60 60 60 60 60.
பரவாயில்ல. ஒரு கொலை 60ஆ?
ஒரு கொலை 60.
ஓ சரி.
60.
என்ன கொலை இது?
சிங்கங்கொலை.
சிங்கம் கொலை.
60.
பழுக்கக்கூடியதா கறிக்காய்க்குள்ளதா?
கறிக்காய்.
ஆ, என்ன விலை குறவு இல்லையா?
60 60 60 60 62.
சுத்த சிங்கம்.
யாரதான் 50. அதான் வாங்க வாங்க.
ஓடியா ஓடியா. ஒன்னம்பை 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 60 ஒன்னூறு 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 ரெண்டு.
162 ராமதாஸ்.
ஓடியா. 70 ரூபா. 70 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 70.
தலைவரா, ஒரு கொலை ஒரு கொலை 70 ரூபாயா?
ஒரு கொலை தான்.
சரி, 100 ரூபா என்ன கொடுக்கலாமா?
தரல.
சரி, 100 ரூபா.
ஆ, 100 ரூபா. ஆ, இல்லைங்க.
சரி, காசு யார்கிட்ட கொடுக்கணும்?
நான் அப்புறத்த கேஷ் இருக்கு.
அங்கேயா? சரி, நானும் ஒன்றாவது வாங்கி.
ஓடியா.
விவசாயி இப்படி விலைக்கு வித்தா பாவம், என்ன செய்யுது?
ஆமா. 100 ரூபா. 100 100 120 120 ஒன்று என்ன?
இது என்ன பேரு?
ஓடியா. 150 50 50 50 50 50 50 50 60 160 70 80 150 ஒன்று என்ன?